இன்றைய மன்னா. விசுவாசத்தினால் வாழ்வது. வேத வசனங்கள். மத்தேயு 1:2. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். ரோமர் 9:7. அவர்கள் ஆபிரகாமின் வித்து என்பதால் அவர்கள் எல்லாரும் பிள்ளைகள் என்பதுமல்ல, மாறாக ஈசாக்கிலே உன் வித்து விளங்கும். ரோமர் 9:8. அதாவது மாம்சத்திற்குரிய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளல்ல, மாறாக வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளே வித்தாக கணக்கிடப்படுகிறார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். ஈசாக்கு என்றால் என்ன? ஈசாக்கு ஜீவனின் விளைவாகும், விசுவாசத்தினால் நடக்கிறான். இதுவே கிறிஸ்து. ஈசாக்கு பிதாவின் அனைத்து ஐசுவரியங்களையும் சுதந்தரிக்கும் கிறிஸ்துவின் முழுமையான மாதிரி. நாம் அனைவரும் கிறிஸ்துவை நம்முடைய செயல், பாடுபடுதல் அல்லது முயற்சித்தல் மூலம் அல்ல, மாறாக அவரை நம்புவதன் மூலம் அனுபவிக்க வேண்டும். அவர் மீதான நமது நம்பிக்கை ஈசாக்கில் விளைவுறும். ஈசாக்கு மட்டுமே கிறிஸ்துவின் சந்ததியின் உண்மையான மூலக்கூறு. மாம்சத்தின்படியான ஆபிரகாமின் எல்லா பிள்ளைகளும் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, ஈசாக்கில் மட்டுமே தேவன் தனது பிள்ளைகளைப் பெறுகிறார். ஆகையால் தேவன் ஈசாக்கை மட்டுமே ஆபிரகாமின் ஒரே மகனாகவும், கிறிஸ்துவைப் பற்றிய வாக்குத்தத்தத்தைச் சுதந்தரிக்கும் ஒரே ஒருவராகவும் கருதினார். இன்று நாம் ஆபிரகாமின் இனமாக இருந்தாலும், நாம் இஸ்மவேலின் வழியில் நடக்கிறோமா அல்லது ஈசாக்கின் வழியில் வாழ்கிறோமா? இஸ்மவேலின் வழியானது நம்முடைய சொந்த வல்லமையாலும் வேலையாலும் தேவனின் நோக்கத்தை நிறைவேற்றுவதாகும். ஈசாக்கின் வழியானது நம்மையே தேவனுக்குள் வைத்து, நமக்காக அவருடைய நோக்கத்தை நிறைவேற்ற எல்லாவற்றையும் செய்ய அவரை நம்புவதாகும். இந்த இரண்டு வழிகளுக்கும் இடையே என்ன ஒரு பெரிய வித்தியாசம்! இஸ்மவேலுக்கு கிறிஸ்துவுடன் எந்த தொடர்பும் இல்லை. நாம் என்ன செய்தாலும், எதை நிறைவேற்ற முயற்சித்தாலும், அதற்கு கிறிஸ்துவுடன் எந்த தொடர்பும் இல்லை. நமக்கு ஈசாக்கு இருக்க வேண்டும். நாம் ஈசாக்கை பெற விரும்பினால், நாம் இஸ்மவேலை துரத்தி, நம்முடைய வேலையை நிறுத்தி, நம்மையே தேவனின் செயல்பாட்டில் வைக்க வேண்டும். அவர் நமக்காக அவர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற அனுமதித்தால், பிறகு நாம் ஈசாக்கை பெற்றிருப்போம். ஆமென்.